இன்றைக்கி மகா சிவராத்திரின்னொன்னே இன்றைக்கி பாபநாசம் போயிருந்தோம். பாபநாசத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஏன்னா உங்களுக்காண்டி வீடியோ வந்து உள்ளே எடுத்து காட்டணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் அவங்க வந்து உள்ளே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து சுற்றி உள்ள இடத்த மட்டும் எடுத்து கவர் பண்ணி வீடியோ மட்டும் எடுத்திருந்தோம். ஆனால் ரொம்ப கூட்டங்க, சரியான கூட்டம். ஏன்னா மகா சிவராத்திரி இல்லையா, அதனால் பயங்கரமாக கூட்டமாக இருந்தது. கோயில் வந்து உள்ளே நிறையா அபிஷேகம் நடந்தது, பூஜை நடந்தது. அதேமாதிரி சின்ன சின்ன லிங்கம் வச்சு மண்ணை வச்சு அவங்களே லிங்கம் மாதிரி செஞ்சு பூஜை செஞ்சுருந்தாங்க.
சிவராத்திரி உடனே நேர பாபநாசம் வந்திருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க அந்த இடம் ஃபுல்லாக.
சிவமே சிவமே சிவமே.
கூட்டம் தான் யாரும் இருக்குனாங்க, கூட்டம் கம்மியாக தெரியுது. கூட்டம் தான் ஏறுது ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்கு கூட்டம். ஆனால் குளிக்க தான் சரியான கூட்டம் கீழே அகத்திலாம் குளிக்க இடத்துலாம் சரியான கூட்டம். கூட்டம் பயங்கரமாக கூட்டமாக இருக்குது. இந்த இடத்துலாம் கூட்டம் ஓவராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருக்குது கூட்டம். கிட்டா கோயில் முன்னே தான் பயங்கரமாக கூட்டமாக இருக்குது நண்பர்களே. வேறு லெவலில் கூட்டம் பயங்கரமாக இருக்குது, சரியான கூட்டமாக இருக்குது. இங்கே தான் கூட்டம் ஓவராக இருக்குது. கோயில் முன்னே தான் கூட்டம் பயங்கரமாக இருக்குது. அதேமாதிரி குளிக்கிற இடத்துலையும் கூட்டம் ஓவராக இருக்குது. தாமிரபரணி ஆறு போட்டு கொடுக்க தீவாரம் அத்தனை பண்ண இடம் அந்த ஃபுல்லாக கீழே ஆற்றுல இப்போவும் குளிச்சுட்டு தான் இருக்காங்க. கரெக்டாக மணி 7 ஆகுது. இந்த டைமும் குளிச்சுட்டு தான் இருக்காங்க ஆற்றுல. ஆனால் செம குளிராக இருக்குங்க அந்த டயத்தில் நாங்கள் குளிக்கும்போது. அதே படிக்கட்டுலேருந்து மேலே ஏறினா தான் படிக்கட்டு. கோயில் முன்னே கிடந்தே பாருங்க, கூட்டம் கம்மியாக இருக்கணும். கோயிலில் தான் பயங்கரமாக கூட்டமாக இருக்குது. ஆனால் வெளியே கூட்டம் கம்மியாக இருக்குது. அதில் கூட்டம் பயங்கரமாக இருக்குது. ஆனால் உள்ளே தான் கூட்டம் பயங்கரமாக இருக்குது. இங்கே கூட்டம் கம்மியாக தான் இருக்குது.